நமஸ்காரம். பள்ளி கல்லூரிகளில் புத்தகம் படிக்கிறோம். ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் ஒரு புத்தகம். ஒவ்வொரு புத்தகத்திலும் பல பாடங்கள். ஒரு பாடம் 4 பக்கம் 6 பக்கம் என்று இருக்கும். அந்த பாடத்தை வாத்தியார் கற்றுக் கொடுப்பார், நாம் படிப்போம். பாடத்தின் இறுதியில் கேள்விகள் இருக்கும். பாடத்தை தான் படித்து விட்டோமே, அந்த கேள்விகளை எதற்காக கொடுக்கிறார்கள்? பாடத்தில் இருக்கும் கண்டென்ட் தெரியாத போதுதானே கேள்வி கேட்க வேண்டும். இப்பதான் படித்து முடித்து விட்டோமே, அதற்கு பின் அந்த கேள்வி எதற்கு? படித்தது முதலிலிருந்து முடிவு வரை படித்திருப்போம். அதில் எங்கெங்க நெருடல் இருக்கும்னு புரியாது, சந்தேகம் புரியாது. அதனால் அதை கேள்விகளாக கேட்டால் படித்ததை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். இன்று நன்றாக நினைவில் இருக்கும். சயின்ஸில் ஒரு பாடம் படிக்கிறோம், பின்னால் கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விக்கு நாம் படித்த பாடத்தில் பதில் இருக்கும். கொஞ்சம் மாற்றி யோசிப்போம். பாடத்தில் என்னெல்லாம் தப்பு இருக்கிறது என்பதற்காகவா பின்னால் கேள்வி பதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது? அல்லது கேள்வி கொடுக்கும் போதே பாடத்தில் எங்கெங்கு தப்பு இருக்கிறதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு கேள்விகளா? தப்புன்னு சொல்லுவதற்கும் இல்லை, தப்புன்னு கேட்பதற்கும் இல்லை. யாரும் அதை தப்புன்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ளவும் போவதில்லை. புத்தகத்தில் பாடம் அவ்வளவே. நான் அந்த பாடம் தப்பாக இருக்கிறதே என்று மாற்ற முடியுமா? அல்லது கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணும்போது இந்த பாடத்தை கொடுக்க வேண்டாம், இதில் இருப்பதே தப்புன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அந்த பாடத்தை போடும்போது அது சரி என்று நான் ஒத்துக்கொள்ள வேண்டும்னு எதிர்பார்த்து தான் புத்தகமே அச்சாகி இருக்கிறது. அதனால் கேள்விகள் இருக்கிறது என்பதற்காக பாடத்தில் குற்றம் இருக்கிறதுன்னு நினைக்க வேண்டாம். அப்படி யாரும் நினைக்க முடியாது. அதே போலத்தான் இதிகாசங்கள், புராணங்கள் இத்தனையும் எழுதப்பட்டுள்ளன. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பாடம், அதன் பின்னால் கேள்வி பதில்களும் கிடையாது. வேணுமானால் எழுதி கொள்ளலாம். அந்த இதிகாசங்கள், புராணங்கள், உபனிஷத்துக்குள்ளேயே நிறைய கேள்வி பதில்கள் வருகின்றன.
ரிஷிகள் கேட்பார்கள், ஒரு ரிஷி பதில் சொல்லுவார். அர்ஜுனன் கேட்டான், கண்ணன் பதில் சொன்னார். மைத்ரேயர் கேட்டார், பராசரர் பதில் சொன்னார். இப்படி பல கேள்வி பதில்கள். நாம் இந்த சனாதன தர்மத்தில் கேள்வி பதில் என்ற உடனேயே அதனால் லெசன் தப்புன்னு கேட்கிறார்கள்னு தப்பா புரிந்து கொள்கிறோம். கேள்வி கேட்பது அந்த லெசன்ல இருக்கிற கண்டென்ட்டை நன்கு உறுதிப்படுத்திக் கொள்ள. அதனால் பலருக்கும் இன்று கேள்வி எழுப்புவதே என்ன எண்ணம் என்றால், ஆஹா கேள்வி கேட்டு விட்டோம், ஆகவே லெசன் தப்பு. அப்படி எங்கேயானும் கண்டிருக்கிறீர்களா? அப்படி இருக்குமானால் பேசாத கேள்விகள் வடிவத்திலேயே லெசனை கற்றுக் கொடுத்திருக்கலாமே. அதை ஏன் முதலில் ஒரு பெரிய கட்டுரை போல படிக்க சொல்லி அப்புறம் சந்தேகத்தை தெளிவிக்க மட்டும் கேள்வி கேட்க பதில் சொல்லுகிறார்கள்? அதற்கு பதில் கேள்விகளையே கேட்க சொல்லி அதுக்கு பதிலாகவே பாடம் நடத்துவார்களா? அது நம்ம புத்தியிலேயே ஏறாது. பாடத்தை நடித்து நடத்தி படித்து பின்னால் கேள்வி கேட்டு அதே பதிலை திருப்ப சொல்லி அப்பதான் நம்மிடத்தில் அது உறுதிப்படும். யாரும் கேள்வியை முதலில் கொடுத்து விட்டு பாடத்தை பின்னால் வைப்பதும் இல்லை. படித்த பிற்பாடுதான் கேள்வி. இதில் இன்னொன்று தெரியுமா? ஒழுங்காக படித்து விட்டால் கேள்வியே வராது. சில சமயத்தில் உங்களுக்கே அந்த அனுபவம் இருந்திருக்கலாம். பாடத்தை நன்கு படித்திருப்போம், பின்னால் இருக்கும் அந்த கேள்விகளை பார்க்கும்போது எதற்கு இதை கேட்கிறார்கள், தான் தெளிவா இருக்கிறதே, பாடமே நன்றாக இருக்கிறது என்று தோன்றிவிடும். இதுவே அந்த பாடம் இல்லாமல் கேள்விகளே மட்டும் இருந்தால் எல்லா கேள்விகளும் சரியான கேள்விகள், இப்படித்தான் கேட்க வேண்டும்னு தோணும். பாடத்தை படித்துவிட்டு கேள்விகளுக்கு வந்தால் இதை கேட்டு இருக்க வேண்டாம் போல இருக்கிறதே, நாமே படிக்கும் போது எல்லாத்தையும் புரிந்து கொண்டு விட்டோம், இது எதுக்கு ஒரு தரம் கேட்டு பதில் சொல்லுகிறார்கள்? இன்னும் கேட்டால் பாடத்தை படிக்காமல் பரீட்சை நெருங்கிவிட்டால் அப்பதான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு கொடுத்து அதை மட்டும் படிக்க சொல்லுவார்கள். அது எல்லாருக்குமே தெரியும், அப்படி படிப்பது சரியல்ல, அது சுமாரான படிப்பு என்று. பாடத்தை நன்கு பலமுறை படித்து கேள்விக்கு பதில் சொன்னால்தான் சிறப்பான படிப்பு. அதை போலத்தான் நம்முடைய தர்மத்திலேயும் பாடத்தை முதலில் படிப்போம், பின்னர் கேள்விகளுக்கு பதில் கூறலாம். பாடத்தை நன்றாக படித்தாலே 80% கேள்விகளை எழாது. பாக்கி 20 எழும், அதற்குரிய பதிலை சொன்னால் சுலபத்தில் புரியும். அது இல்லாவிட்டால் கேள்விகளாக கேட்டுக்கொண்டிருப்போம், என்றைக்குமே பதில் வராது. பதில் கொடுத்தாலும் நான் கேட்ட கேள்விக்கு பதிலே இல்லை, இதுவரை யாரும் பதில் சொல்லதில்லை என்றேதான் சொல்லிக் கொண்டிருக்க தோணும்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை Google Play ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.